எளிமையான கதையை வந்துட்டு மிகச்சிறந்த ஒரு திரைக்கதையால் எந்தெந்த படம் ஓடிச்சு, நல்ல சக்ஸஸ் ஆச்சுங்கிறத பற்றி பார்க்கலாம் வரிசையாக. இப்போ முதல்ல வந்துட்டு அன்பேவா படத்தை வந்து எடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தை ஏன் ஃபஸ்ட்டு படமாக எடுத்து பேசுனா, எம்ஜிஆர் படம்னாவே அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதெல்லாம் வந்து மீறி எடுத்த திரைப்படம். அதனால தான் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை டைரக்ட் பண்ண வந்து ஏசி திருலோச்சந்தர். அவர் இயக்கிய எம்ஜிஆர் படம் இது ஒன்றே ஒன்று தான். அதுக்கப்புறம் ஒரு சிவாஜி கிட்டே போய் சிவாஜி படங்கள் தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து இந்த படத்துடைய என்ன ஒரு சிறப்பான அம்சங்களை மட்டும் பார்க்கலாம். அதாவது எம்ஜிஆர் வந்துட்டு மிகப்பெரிய செல்வந்தர், ரொம்ப பிஸ்னஸ் வேலையில் வந்து ரொம்ப டயர்டாகி வந்து அவர் கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்கலான்னு சிம்லாவுக்கு போகிறாரு. அங்கே சிம்லாவில் போய் வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபோன் பண்ணி அந்த வேலைக்காரன்ட்ட வந்து சொல்கிறாப்புல. அப்போ வந்து வேலைக்காரன் சொல்கிறான், வீடெல்லாம் வாடகைக்கு விட்டாச்சு அப்படின்னு வந்து சொல்லிடுறான். என்னென்னா வீடு அதாவது இவர் யாருன்னே தெரிஞ்சுக்கிறாம இங்கே வீடு அந்த வேணும்னா வாடகை கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுவான். இவர் வந்து தன்னுடைய பங்களாவே வந்துட்டு வாடகைக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அதிர்ச்சியாகி சரி என்னதான் நடக்குன்னு போவோம்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய முதலாளினே காட்டிக்கிறாமல் சரி பணத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவாப்புல. அங்கே போய் வந்துட்டு இவர்கிட்டயே தொடர்ந்து பணம் வாங்கிட்டு இருப்பான் அந்த வேலைக்காரன். ஆனால் அவன் இந்த மாமனார் மாமியார் வந்து ஊருக்கு காசிக்கு போயிடுவாங்க. இது நாகேஷுக்கு வந்து இவர் முதலாளின்னு தெரியாது. அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாகேஷுடைய மனைவி மனோரமாவுக்கு வந்துட்டு இது எல்லாமே தெரியும். இவர் எம்ஜிஆர் சொல்லிடுவார், இதெல்லாம் சொல்லாத, நான் முதலாளிங்கிறத அவங்ககிட்ட காட்டிக்கிறாத, எங்கே தான் என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ப்ளே பண்ணலான்னு அவர் பார்த்துட்ருக்காரு. இதுக்கப்புறம் வந்து எப்போ வந்துட்டு நான் வேலைக்காரன் வந்துட்டு இவர் வந்து முதலாளி தெரிஞ்சுக்கிறாங்கிற ஒரு பாட்டு. அதே மாதிரி அதே பங்களாவில் வந்துட்டு சரோஜ தேவி அவங்க அப்பா அம்மா அவங்க ஃபேமிலியை வந்துட்டு வாடகைக்கு விடுவான் வேலைக்காரன். இப்போ வந்துட்டு நமக்கும் ஒன்றும் இல்லாமல் இன்னொரு ஃபேமிலியை வந்து உள்ளே வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோபம் இருந்தாலும் வெளியே காட்டிக்கிட மாட்டாப்புல. இப்போது அந்த சரோஜாதேவி அந்த வீட்டுக்குள்ள பங்களாவுக்குள்ளே வந்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஊடல் லவ்வுக்கு லவ் உருவாக்க முன்னாடி ஏற்கனவே வந்து லவ்வர்ஸ்க்கு இருக்கிற அந்த பினாக்கு ஊடல் இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க லவ் பண்ணுவாங்க. இந்த படத்தில் வர ஒரே ஒரு டர்னிங் பாயிண்ட் என்னென்னா, இவங்க முறை பையன் வந்து ஒரு பைலட் ஆஃபீஸராக இருப்பார், அவர் வருவார். இப்போ வந்துட்டு இந்த முறை பையனை வந்து இந்த அம்மாவுக்கு இப்போ சரோஜாதேவி கட்டுவாங்களா, எம்ஜிஆர் எல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க, மேரேஜ் பண்ணுவாங்களாங்கிறது தான் கதை. உங்களுக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு எல்லாருமே தெரியும் உங்களுக்கு. எம்ஜிஆரும் சரோஜாவும் சேருவாங்க கிளைமேக்ஸில் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சுவாரஸ்யமான திரைக்கதையினால் வந்துட்டு நமக்கு அதெல்லாம் வந்துட்டு கிளைமாக்ஸ் இப்படி தான் முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் அன்றைக்கி வந்து இந்த படத்தை பார்த்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. பாடல்கள் வந்து இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய படம். எம்எஸ்வியோட மியூசிக்கு, சாங்ஸு எல்லாமே வந்துட்டு மிகப்பெரிய படம். ஃபோட்டோகிராஃபி இந்த எம்ஜிஆர் படத்துலேயே வந்துட்டு ஒரு தனித்துவமான படம்னா இந்த படம் தான். இது எதுக்கு இந்த இது சொல்கிறேன்னா, ஒரு சாதாரண கதையை வந்துட்டு சுவாரஸ்யமான திரைக்கதையை வச்சு ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இந்த ஒரு படம் உதாரணம். நீ அடுத்தடுத்து இந்த மாதிரி படங்களை வந்து எடுத்து பேச நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.